பேரா இந்திய பூப்பந்து மன்றத்தின் தேசிய நிலையிலான பூப்பந்து போட்டியில் எழுநூற்றி முப்பது போட்டியாளர்கள் பங்கு பெற்றதாக மன்றத்தின் தலைவரும் ஏற்பாட்டு குழு தலைவருமான என் லோகநாதன் இவ்வாறு கூறினார். மலேசிய இந்திய பூப்பந்து மன்றத்தின் ஏற்பாட்டில் நாற்பத்தி ஆறாவது ஆண்டாக தேசிய நிலையில் நடத்தப்பட்ட பூப்பந்து போட்டி ஈப்போ விளையாட்டு அரங்கில் கோலாகலமாக நடைபெற்றதில் நாடு முழுவதும் உள்ள அதிகமான இந்திய மகளிர்கள் கலந்து கொண்டனர். தேசிய நிலையிலான இப்போட்டி சிறப்புடன் நடைபெற ஆதரவு வழங்கும் பொருட்டு விளையாட்டுத்துறை அமைச்சு நாற்பத்தி ஐந்தாயிரம் வெள்ளி மானியம் வழங்கியுள்ளது. இப்பூப்பந்து போட்டியில் இருபத்தி நான்கு பிரிவுகளில் ஏழு வயது முதல் எழுபது வயதிற்கு உட்பட்ட போட்டியாளர்கள் பங்கு பெற்றனர். அவற்றில் முப்பத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்ட இரட்டையர் மகளிர் பிரிவு அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த பூப்பந்து சிறப்பான முறையில் ஏற்பாடுகள் செய்ய ஆதரவு வழங்கிய அனைவருக்கும் என் லோகநாதன் நன்றியை தெரிவித்துக் கொண்டார். இதற்கு முன்னதாக இப்போட்டியை பேரா மாநில சட்டமன்ற துணை சபாநாயகரும் கென்னிங் சட்டமன்ற உறுப்பினருமான ஜெனி சாய் சிறப்பு வருகை புரிந்து போட்டியை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்து உரையாற்றினார். அரசாங்கம் விளையாட்டுத்துறையை தொடர்ந்து ஊக்கப்படுத்துவது அரசாங்கம் விளையாட்டு மன்றங்களுக்கு நிதி உதவி வழங்கி வருகிறது. வகையில் பேரா இந்தியர் பூப்பந்து மன்றம் நாற்பத்தி ஆறாவது ஆண்டாக இப்போட்டியை நடத்தி வருவதுடன் பல சிறந்த விளையாட்டாளர்களை உருவாக்கி வருவதை அவர் வெகுவாக பாராட்டினார். இம்மன்றம் மேற்கொண்டு வரும் நடவடிக்கைக்கும் அரசாங்கம் தொடர்ந்து ஆதரவை வழங்கும் என்று அவர் மேலும் குறிப்பிட்டார்.
வணக்கம், என் பேர் வந்து லோகநாதன் நாகப்பன். இந்த ஆண்டு நாற்பத்தி ஆறாவது தேசிய ரீதியிலான பூப்பந்து விளையாட்டு இன்று ஒரு நிறைவுக்கு வந்துள்ளது. முக்கியமான முக்கியமான அந்த பரிசுகள் எல்லாம் ஜோஹர் மாநிலம், சிலாங்கூர், பேராக், கிடா மாநிலங்கள் வந்து தட்டி சென்றது. விளையாட்டு வந்து சிறந்த முறையில் நடைபெற்றது. மக்கள் ஆதரவு வந்து ரொம்ப சிறப்பான ஒரு ஆதரவை கொடுத்தார்கள். நிறைய கூட்டம் நிறைய வந்து உள்ள வந்தது. நாங்கள் இதே மாதிரியான ஆட்டத்தை வருகின்ற ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயமாக இதே ஸ்டேடியம் பேட்மிண்டன் பேராக்கில் தான் நடத்துவோம். இந்த இதுலேயும் நீங்கள் அனைவரும் வந்து விளையாட்டாளர்கள் வந்து கலந்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. ஆதரவு வந்து நல்ல சிறந்த ஆதரவு எங்களுக்கு கொடுக்கப்பட்டது. மக்க விளையாட்டாளர்கள்லாம் வந்து நல்ல ஒரு சிறந்த முறையில் விளையாடினார்கள். விளையாட்டு தரமும் நல்லா உயர்த்த உயர்த்தப்பட்டிருக்கின்றது இந்த ஆண்டு. ஸோ ஆகையால் நாம் என்ன வருகின்ற ஆண்டு நிச்சயமாக இன்னும் ஒரு சிறந்த முறையில் தான் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது கூறி வந்த அனைவருக்கும் ஆதரவாளர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.